திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வெளுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமான் பொன்னார்களையும் மனமொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது ஒரு அருமையான தலம், திருக்கொள்ளம்புதூர் என்று சொல்லப்படும் ஆஹ் சோழ நாட்டு தென்கரை தலம். முள்ளியாறு அப்படிங்கிற வெட்டாறு ஓடுது அந்த ஊருக்கு பக்கத்துல. இது வந்து அகத்திய காவேரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆற்றோட எதிர்கரையில ஞானசம்பந்த பெருமானுக்கு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு நம்பர் கோயில்னு பேரு. நம்பர்ங்கிறது பொதுவா சிவபெருமானை குறிக்கும், ஆனா இந்த இடத்துல ஞானசம்பந்த பெருமானை குறிக்கும். ஞானசம்பந்த பெருமான் வந்து அடியவர்களோடு ஓடத்துல ஏறி பதிகம் பாடி செலுத்தி மறுகரையை சேர்ந்த அற்புதம் இங்க நிகழ்ந்தது. அதனால இந்த ஆற்றுக்கு ஓடம் போக்கி ஆறு அப்படின்னு பேர். அதாவது பாண்டிய நாட்டுல சைவத்தை தழைக்க வச்ச ஞானசம்பந்த பெருமான் சோழ நாட்டுக்கு போறார். இந்த கொள்ளம்புதூருக்கு போகணும்னு நினைச்சு வரும் பொழுது முள்ளியாற்றில வெள்ளம் ஓடுது. ஓடத்தை செலுத்த முடியாது அப்படிங்கிறதுனால ஓடக்காரங்கன்னா தங்களோட ஓடங்களை எல்லாம் கரையில நிறுத்திட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஞானசம்பந்த பெருமான் அந்த தலத்தை தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால அந்த ஓடங்கள்ல ஒன்றை அவிழ்த்து நாவலமே கோலாக அப்படின்னு சொல்லுவாங்க, நாவையே ஓட கோலாக கொண்டு கொட்டமே கமழும் அப்படிங்கிற அந்த பதிகத்தை பாடி மறுகரையை அடைந்தார். இறைவன் காட்சி தர தரிசித்து ஆலயத்தை அடைந்து அவரை போற்றி பதிகத்தை நிறைவு செய்து. எப்படின்னா பதிகம் முடிச்சாதான் பலன்கிறது இல்லை, ஒரு ஐந்தாவது பாடல் ஆறாவது பாடல் இப்படித்தான் பூம்பாவைக்கும் நடக்கும். அதே மாதிரி இங்கேயும் அந்த இடைவெளியிலேயே இந்த அற்புதம் நிகழ்ந்துருது. ஐப்பசி மாசம் அமாவாசை அன்றும் அன்று மறுநாளுமாக சேர்த்து அந்த ஓட திருவிழாங்கிறது ரொம்ப அற்புதமா அந்த தலத்துல நடக்குது. இது வில்வ வனம், அதாவது கூவிள வனம். கூவிளம்னா வில்வம் நமக்கு தெரியும். ஆஹ் கூவிளம் புதூர் அப்படின்னு இருந்ததுதான் நாளடைவுல கொள்ளம்புதூர்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் பிரம்மவனம், பஞ்சாட்சரபுரம், காண்டீபவனம் அப்படிங்கிற பெயர்களும் இந்த தலத்துக்கு இருக்கு.
அர்ஜுனன் வழிபட்டதாக தலபுராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. சுவாமியுடைய திருநாமம் வந்து வில்வவனநாதர், வில்வவனேசர், வில்வாரண்யேஸ்வரர் அப்படிங்கிறது. அம்பாளுக்கு சௌந்தரநாயகி, அழகு நாச்சியார், சௌந்தராம்பிகை அதெல்லாம் சொல்றாங்க. தல விருட்சம் வில்வம்னு பார்த்துட்டோம். உம் தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், காண்டிப தீர்த்தம் அதையும் பார்த்தோம். அந்த காண்டிப தீர்த்தங்கிறது தான் அர்ஜுனன் தீர்த்தம்னு சொல்லப்படுது. அப்புறம் முள்ளியாறு எனப்படும் வெட்டாறு அதெல்லாம் இருக்கு. ஞானசம்பந்த பெருமானால ஆஹ் பாடல் பெற்ற தலம். களர் துர்வாசருக்கு சுவாமி நடனம் காட்டுகிறார். அறுபத்தி நாலு நடனங்கள்ல ஒன்று. மேலும் விநாயகர், கங்கை, காவிரி, ஆதிசேஷன், இடைக்காடர், வரகுண பாண்டியன், கோச்செங்கட்சோழன், பிருகுமுனிவர், காசிபர், கண்ணுவர், அகத்தியர், வசிஷ்டர், வாமதேவர், சாண்டில்யர், மார்க்கண்டேயர் எல்லோரும் வழிபட்ட தலம். தலபுராணம் இது அழகா நமக்கு எடுத்து சொல்லுது. சரி, அதற்கு அடுத்தாற் போல அஹ் கிழக்கு நோக்கிய சன்னதியாக இருக்குது. வழக்கம் போல வாசல்ல வந்து விநாயகர், சுப்பிரமணியர் அதெல்லாம் சுதையில இருக்கு. துவார விநாயகர் அவங்களெல்லாம் கடந்து ஆஹ் கோயிலுக்கு முன்னாடி பிரம்ம தீர்த்தத்தையும் பார்த்துட்டு பக்கத்துல நந்தவனம் இருக்கு. அதுல மத்தியில மகாலட்சுமிக்கு சன்னதி இருக்கு. அப்புறம் இரண்டாவது கோபுரம் ஐந்து நிலைகளை உடையதாக இருக்கு. சரி, ஆக அதை ரெண்டு பக்கமும் பொய்யாத விநாயகர், தண்டபாணி சன்னதிலாம் தனித்தனி கோயிலாகவே இருக்கு. வெளிப்பிரகாரத்துல சந்நிதி எதுவும் இல்லை. அடுத்து கோபுரத்துக்குள்ள நுழைஞ்சதும் வலப்பக்கம் கற்தூண்ல வந்து ஞானசம்பந்த பெருமான் ஓடம் ஏறி செலுத்தக்கூடிய சிற்பம் இருக்கிறத கண்டு மகிழலாம். பிரகாரத்துல வலம் வரும்போது நால்வர் வலம்புரி விநாயகர், சோமாஸ்கந்தர், கஜமுக்தீஸ்வரர், முல்லைவனநாதர், சாட்சிநாதர், பாதாளவரதர், மகாலிங்கர், கங்கை அம்மன், இன்னும் வழக்கம் போல தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி அவங்க எல்லாம் இருப்பாங்க. விநாயகர் இருப்பாரு, விசாலாட்சி இருக்காங்க. அடுத்து சோழ மன்னனும் அவன் மனைவி எல்லோருக்கும் சன்னதி இருக்கு. அப்புறம் ஆறுமுக சுவாமி, மகாலட்சுமி, பைரவர், பள்ளியறை, நவக்கிரகங்கள், சனி பகவான், சூரியன் எல்லாருக்கும் சன்னதி இருக்கு. இதெல்லாம் வலம் வந்து தரிசிச்சு செப்பு கவுசப்பட்ட கொடிமரத்தையும் கொடிமர விநாயகரையும் வணங்கி உள்ள போனா தெற்கு நோக்கி அம்பாள் சன்னதி. அதோட மேல் புறத்துல வெளியில அந்த சன்னதிக்கு முன்னாடி வெளியில மேல் பக்கத்துல பன்னெண்டு ராசிகளோட உருவங்கள் உரிய அந்த கட்டட அமைப்புல வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அம்பாள் நின்ற கோலம், சந்நிதிகளின் எதிரில் உள்ள தூண்கள், இத்திருக்கோயில் திருப்பணி செய்து வித்த நகரத்து செட்டியார் உருவங்கள்லாம் இருக்கு. துவார பாலகர்கள், துவார விநாயகர், துவார முருகன் எல்லாரையும் தரிசிச்சு மூலவர் மண்டபத்தை அடைந்து வல பக்கம் திருமுறை கோயில், அதுக்கு பக்கத்திலே நடராஜ சபை, அப்புறம் விநாயகர், பிச்சாடனர், சந்திரசேகர் உற்சவ திருமேனிகள்லாம் இருக்கிறதையும் பார்த்து அடுத்து கோஷ்ட மூர்த்தங்களாக நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவ, பிரம்மா, துர்க்கை எல்லாம் இருக்கு. சண்டீஸ்வரர் சன்னதி இருக்கு. நாள்தோறும் ஆறு கால பூஜை முறையா நடைபெறுது. சரி, கல்வெட்டுல சுவாமி பேரு திருக்கொள்ளம்பூதூருடையார் என்றும் அம்பாளுக்கு அழகிய நாச்சியார் என்றும் பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து, மூர்த்தி, தலம், தீர்த்தம் இந்த மூன்றுலையும் இந்த தலம் வந்து சிறப்பாக இருக்குது. அந்த தலத்து விநாயகர் ரொம்ப சித்தி உடையவர். நாம் தொடங்கும் காரியம் சித்தியானால் காட்சிக்கு எளியவராக இருப்பாரு, வலஞ்சுழிப்பார், கணம் இல்லாமல் விளங்குவார். காரிய சித்தி ஆகாதன இந்த குணங்கள்லாம் காணப்படாம இருப்பார். கரத்தினால் தொட்டெடுக்க காரியம் சித்தியாகின் வரத்தோடு சிறிய ரூபமாகுவர், வலஞ்சொலிப்பர், விரித்திடும் கனமில்லாது விளங்குவர், சித்தியின்றி பறித்திடும் இனிய மூன்று குறியின்றி பதிந்திருப்பர்னு தலபுராணம் சொல்லுது. அடுத்து என்ன விசேஷம் இந்த தலத்துக்கு அப்படின்னு பார்த்தா, விண்ணோர்கள் போற்றும்படியான இந்த தலத்திற்கு வந்து தீர்த்தங்கள்ல நீராடி வழிபட்டால் காசிக்கு சென்று கங்கையில நீராடிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தலத்துல யாராவது இறந்தால் வில்வவனேஸ்வரர் தேவியோட வந்து வலச்செவியில திரு ஐந்தெழுத்தை உபதேசித்து முக்தி அளிப்பார் என்று இது ஒரு முக்தி தலம் என்பதும் நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு யுகத்திலும் இதுக்கு ஒவ்வொரு பெயர் இருந்திருக்கு அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மன், அகத்தியர், அர்ஜுனன் எல்லாம் வந்து இங்க தங்கி வழிபடும் போது தீர்த்தங்களை உண்டாக்குனதுனால அந்த தீர்த்தங்கள்லாம் அவங்க பேரால இருக்கு. அமுதத்தோட திவலைகள் துளிகள் இருக்கு இல்லையா, அதுதான் வில்வ மரங்களாக தோன்றுச்சு அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்காக இவ்வளவு சிறப்புகள் இந்த தலத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத நாம் பார்த்து கொண்டோம். இப்போது அந்த பதிகத்தின் பொருளை சிந்திக்கலாம். ஞானசம்பந்த பெருமான் கொள்ளம்பூதூரை பணிய சென்றார். ஆற்று வெள்ளம் பெருகி ஆள் இயங்கவும் ஓடக்கோல் நிலைக்கவும் இயலாதவாறு ஓடுது. அதனால நீர் வாழ்நர்லாம், அதாவது அங்க இருக்க கரையில இருக்கக்கூடியவங்க எல்லாம் தன்னோட தொழிலை தவிர்த்து போயினார்கள்.
நம்ம ஞானசம்பந்த பெருமான் அவரை காவலனார் அப்படின்னு சொல்றார் சேக்கிழார் பெருமான். ஓடத்தோட கட்டை அவிழ்த்து திருத்தொண்டர்களை ஏற்றி நாவலமே கோலாக தாமும் அதன் மேல் நின்று பாடியது இந்த பதிகம். சரி, பொதுவா இப்படி வெள்ளம் வருது, அந்த பக்கம் நம்மளால போக முடியாது அப்படிங்கல, அல்லது அந்த ஓடத்துல நிற்கும் போது ஒரு அச்சம் வரும். ஆனா ஞானசம்பந்த பெருமான் போன்ற ஞானிகளுக்கு வராது. உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதோ யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்ற அப்ப சுவாமி அஹ் வாக்கிற்கு ஏற்ப அவரும் இதிலே அழகாக பயணித்தார் அப்படிங்கிறத பார்க்கும். இப்ப முதல் பாடல், கொட்டமே கமழும் கொள்ளும்பூதூர் நட்டமாடிய நம்பனை உள்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே என்பது பாடல். இப்போ ஆஹ் கொட்டம் என்பது வாசனை, மனத்தை சொல்லுது. அப்ப நம்பனை உள்க செல்ல உந்துக அப்படின்னு நம்ம சேர்த்து கூட்டி பார்த்துக்கிடலாம். சிவபெருமானை நாங்கள் தியானிப்பதால் அதன் பயனாக இந்த ஓடமானது ஆற்றை கடந்து செல்ல தனக்குத்தானே தள்ளப்படுவதாக அப்படின்னு சொல்றார். சரியா? அப்போ இந்த திருத்தலத்துல திரு நடனமாடும், அதான் நட்டமாடிய நம்பன், திரு நடனமாடக்கூடிய இறைவனை தியானிப்பதில் உள்குதல் என்பது தியானித்தல். இந்த ஓடம் தானே தனக்கு தள்ளப்பட்டு அங்க போயிரும் அப்படிங்கிறத சொல்லி, நம்பன் என்பது சுவாமியை குறிக்குது. என் நம்பிக்கைக்கும் விருப்பத்துக்கும் உள்ள சிவபெருமானை சிந்தையார் தோழ மனதால சிந்தித்து மகிழக்கூடிய அடியவர்கள் புறத்தை, அதாவது அகத்தே வழிபட்ட மாதிரி புறத்தையும் கண்டு வழிபடுவதற்கு அருள் செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ஆளே இல்லாம அந்த ஓடம் இயங்குது இல்லையா? அதுக்கு நீங்க வந்து இந்த எனக்கு இந்த ஓடம் அந்த தலத்துக்கு வந்து அணையும்படி திருவருள் புரிய வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். அவர் சாமியிடம் சொல்லி விண்ண விண்ணப்பித்ததை போல அது நடக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆள் இல்லாம எப்படி இயங்குதுன்னு பார்க்கும்போது வேற ஒண்ணும் இல்ல, சைவ சித்தாந்தம் அழகா அத்துவிதம்னு சொல்லும். சுவாமி நம்ம கூட கலப்பினால் ஒன்றாக, பொருள் தன்மையால் வேறாக இயக்கும் போது உடனாக இருக்கிறார். ஆக அவர் இயக்கினார், அது ஓடம் இயங்கியது அப்படிங்கிறத வச்சுக்கிடலாம் மனசுல. ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து மனதால் உன்னை சிந்தித்து மகிழ்கிறோம்னு சொல்றாங்க இல்லையா? முகமெல்லாம் கண்ணீர் மல்க வழிபடும் தொண்டர் அகமலால் கோயில் இல்லை ஐயன் ஐயாறனார்க்கே என்பார் அப்பர் சுவாமிகள். அது எங்க மனசுல நினைச்சப்ப அகப்பூஜை பண்ணினாலும் எனக்கு புறத்தேயும் நான் உன்னை வழிபடுவதற்கு இல்லையா?
எனக்கு நீ காட்சி தர வேண்டும் என்று கேட்கின்றார். எம் உள்ளத்தே ஒன்றி நின்று அங்கு உறையும் ஒருவனே என்று அப்பர் சுவாமி சொன்னது போல உள்ளத்துல இருக்கிறவர் தான் இதை உணர்ந்து அதை செலுத்தி இவர்களுக்கு அந்த காட்சியும் தந்திருக்கிறார். அந்த நேரத்துல இப்படி இப்ப ஊரோட உள்ளது ஓடக்காரங்களே வரலைங்கும் போது இப்படி அவரை நம்ம வந்து எப்படியும் தரிசிக்கலாம் பதிகம் பாடி அப்படிங்கிற உணர்வு எப்படி வருதுன்னா அதுவும் சுவாமியாலதான். சித்தத்தை ஒன்ற வைத்தார், சிவமதே நினைய வைத்தார். ஒரு ஏகாரம் அவரை நினைச்சாச்சுன்னா முன்னவனை முன்னின்றால் முடியாத பொருள் உளவோ சேக்கிழார் பெருமான் வாக்குதான். அதை நம்ம மனசுல எடுத்துக்கொள்ளலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல இரண்டாவது பாடல். கோட்டக கழனி கொள்ளம்பூதூர் நாட்டகத்துறை நம்பனை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமார் அருள் நம்பனே. கடைசி ரெண்டு வரி ஒரே மாதிரிதான் இருக்கு. சரி, இப்ப என்ன சொல்றாரு? கோட்டகம் அப்படின்னா வயலின் புறத்தே நீர் தேங்கி நிற்கக்கூடிய இடம். அதனால அதை சொல்லி ஆஹ் கொள்ளம்பூதூரை சேர்ந்த நாடு அப்படிங்கிறது கொள்ளம்பூதூரை குறிக்குது. அடுத்து என்ன சொல்றாரு? அந்த பெருமானை இல்லையா, அகத்துறை நம்பனை உள்குக இல்லையா, அந்த தலத்தில் விரும்பி அந்த நாட்டகத்து உரைகின்ற பெருமானை தியானிக்க ஓடம் காற்ற கடந்து செல்ல தனக்குத்தானே தள்ளப்படும் என்று சொல்லுகிறார். சரி, ஆக மிக அழகாக, அதாவது ஆஹ் அகத்தில் வழிபட்ட அடியார்கள் புறத்திலும் ஆஹ் வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வோட அவங்க இந்த படகுல ஏறியாச்சு. ஆஹ் எப்பரிசாயினும் ஆக ஏத்துவன் எந்தையைன்னு அப்பர் சுவாமி சொன்ன மாதிரி நாங்க எதை பத்தி கவலைப்படலை, நாங்க வந்து சுவாமியை நினைச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சிந்திப்பார் அவர் சிந்தையுளானே, அடியார்களுடைய சிந்தனையை கூடவே இருந்து அந்த சிந்தையில இருந்து சுவாமி உணர்வதால் அவங்களுக்கு என்ன செய்யறாரு, அதை எளிதாக்கி விட்டார் அந்த தரிசனத்தை. சரி, மூணாவது பாடல். உலகினார் தெங்கு சூழ் கொள்ளம்பூதூர் விலையில் ஆட்கொண்ட விகிருதனை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாரருள் நம்பனே. சரி, குலையினார் தெங்கு இல்லையா, குலைகளோடு கூடிய ஆர்னா நிறைந்த, குலைகளால் நிறைந்த தென்னை மரம், தெங்குன்னா தென்னை. அந்த தென்னை மரங்கள் சூழ்ந்த திருக்கொள்ளம்பூதூர்ல விலை கொடுத்து வாங்கிய பொருள் போன்ற அருமையோடு என்னை ஆட்கொண்ட விகிருதன்.
நமக்கு ஆச்சரியமா இருக்கும், எதுக்காக ஞானசம்பந்த பெருமான் விலை கொடுத்தா வாங்கிய பொருள் போல அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, இருந்து என்னை ஆண்டுகொள் விற்றுக்கொள் ஒற்றிவை எண்ணின் நல்லா விருந்தினேனை விடுதி கண்டா என்று மணிவாசக பெருமான். ஏன்னா அன்றே எந்த நாவியும் உடலும் உடைமை எல்லாம் குன்றே எனையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டே கொண்டே இல்லையோ இன்றோர் இடையூர் எனக்குண்டோ அப்படின்னு கேட்காருலையே மணிவாசக பெருமான். அதேதான் அந்த கருத்து தான் இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோப்பா, ஆனா ஓடம் வந்து ஆத்த கடந்து தலத்துக்கு வரணும். நாங்க வந்து உன்னை வந்து கோயில்ல தரிசிச்சு வழிபடும்படி எனக்கு அருள் செய்வாயாக. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. இதெல்லாம் வந்து தன் வயசம் இல்லாம சொல்றது. சரி, இப்ப நமக்கு ஒரு இது இருக்கும், ஆஹ் இவங்க இவ்வளவு தூரம் ஒரு உந்துதலோடு இறைவனை சென்று தரிசிக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது ஈசன் அடியார்க்கு ஈண்டு வரும் துயருளவோ என்ற அப்பர் சுவாமிகள் வாக்கும், அதாவது பெரிய புராண வாக்கு அப்பர் சுவாமி வரலாற்றுல, அதையும் அவர் சொல்றார் இல்லையா, அப்பர் சுவாமி சுவாமி எங்க இருக்காருன்னு கேட்கும் பொழுது ஆஹ் வாயானை மனத்தானை மனத்துள் இருந்த கருத்தானை இல்லையா அப்படின்னு சொல்லுவார். அதனால ஆஹ் சுவாமி வந்து அந்த கருத்தாகவும் இருப்பதால் கருத்தறிந்து முடிப்பான் என்பது பெறப்படும். சரி, இனி நான்காம் பாடல். குவளை கண் மலரும் கொள்ளம்பூதூர் தவள நீரணி தலைவனை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமார் அருள் நம்பனே அப்படின்னு சொல்றார். ஆஹ் அவங்க ஏறி பதிகம் பாட ஆரம்பிச்சாச்சு, ஓடமும் செல்லுது. ஈண்டு வரும் வினைகளுக்கு எம்பிரான் உளன் என்ற ஆஹ் ஒரு உணர்வோட இல்லையா. தவள நீரணி, தவளம்னா வெண்மையான நிறம். அதனால அவர் வந்து பெண்களோட கண்களை போன்ற அந்த குவளை மலர்கள்லாம் மலர்ந்து இருக்கிற திரு கொள்ளம்பூதூர்ல இருக்கக்கூடிய திரு வெந்நீர் அணிந்த தலைவர் இல்லையா, அந்த பெருமானை தியானிக்க இந்த ஓடமானது ஆற்றை கடந்து தனக்குத்தானே செலுத்தி தள்ளப்படும். நாங்க வந்து ஒன்ன மனசால வழிபட்ட மாதிரி நாங்க என்ன செய்யணும், கோயிலையே வந்து வழிபடணும்ப்பா அப்படின்னு கேக்குறாங்க. சரி, ஆஹ் சரி, இனி இதற்கு அடுத்தால ஐந்தாவது பாடல். இப்ப இந்த நாலாவது பாடலை பாடும்போது நமக்கு ஒரு கருத்து ஞாபகம் வரும். உள்குவார் உள்கிற்றெல்லாம் உடனிருந்து அருதினி, அப்பர் சுவாமி வாக்கு, அது ஞாபகத்துக்கு வரும். அது தெரிஞ்சாச்சுங்கன்னு அதை நிறைவேற்றியும் கொடுத்துருவாரு. சரி, ஐந்தாம் பாடல். கொன்றை பொன் சொறி பொன் சொரியும் கொள்ளம்பூதூர் நின்ற புன்சடை நிமலனை உள்க செல்ல உந்துக சிந்தையார் தோழ நல்குமார் அருள் நம்பனே என்பது பாடல். கொன்றை மரம் எப்படி இருக்கான்? பொன் நிறத்துல பூக்களை உதிர்க்கக்கூடிய கொள்ளம்பூதூர், அதுல எழுந்தருளி இருக்கக்கூடிய நிமலன் இல்லையா, அவரை உள்கங்கிறது தியானித்த தியானிக்க அந்த ஓடம் ஆற்றை கடக்க தனக்குத்தானே தள்ளப்படுவதாக அப்படின்னு சொல்றாரு. உன்னை வந்து நான் அகத்தில வழிபட்ட மாதிரி புறத்தையும் வழிபட வேண்டும் என்று கேட்கின்றார். சரி, இனி ஆறாவது பாடல். ஆஹ் ஓடம் வந்தணையும் கொள்ளம்பூதூர் ஆடல் பேணிய அடிகளை உள்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமாறு அருள் நம்பனே அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்போ இப்ப கிட்டத்தட்ட இந்த பாடல்ல பதிகம் முற்று பெறல. ஓடம் கொள்ளம்பூதூரை அடைந்து விட்டதால் ஓடம் வந்தணையும் கொள்ளம்பூதூர் அப்படின்னு பாடுறார். அப்ப நமக்கு ஐந்தாவது பாடல் பாடும் பொழுதே ஓடம் வந்து கரை சேர்ந்தாச்சு. இப்போ அப்பர் சுவாமிய வந்து ஒரு கல்லுல கட்டி கடல்ல போட்டாங்க சமணர்கள். லேசான பொருள்னா மிதக்கும், ஆனா கல்லுல கட்டி போட்டப்புறம் எப்படி மிதக்க முடியும்? இல்ல ஆளா இருந்தாலும் எப்படி நீச்சல் அடிக்க முடியும்? கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயு. அந்த பஞ்சாட்சரம் தான் அங்க நின்னுச்சு. கல்லினோடு அமன் கையர் என்னை பூட்டி ஒல்ல நீர் புக நூக்க நெல் நீள்வயல் கூடி அரண் நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தே நானேன்னு சொல்லியிருப்பார் அப்பர். அது மாதிரில இங்க வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா, இவங்க பதிகம் பாடுனதுல ஆஹ் அதாவது பிறவி பெருங்கடலே நீங்கிடலாம் இல்லையா, அந்த கடலே நீங்கிடலாங்கும் போது இதெல்லாம் கடக்கிறது ஒரு சாமானியமான விஷயம்தான். ஆஹ் இறைவனடி சேராதவர்களுக்கு தான் எல்லாம் வந்து இடையூறா இருக்கும். ஆனா ஆஹ் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப எளிமையாகத்தான் இருக்கும் என்பதை நம்ம மனசுல எடுத்துக்கொள்ளலாம். அப்பர் சுவாமியோட கருத்துக்கள் அந்த அவரை ஆஹ் ஆத்துல போட்டாங்கன்னா கல்லை கட்டி அந்த இதோட இதை சேர்த்து பார்த்து கொள்ளலாம். ஆக ஐந்தாவது பாடல் பாடி முடிக்கும் பொழுது ஓடம் கரை சேர்ந்தாச்சு. அதனால இவர் எப்படி சொல்லியாச்சு, திரு நடனம் செய்ய, அது ஆடல் பேணிய அடிகள், திரு நடனம் செய்யக்கூடிய தலைவனாகிய சிவபெருமானை தியானிக்க ஓடமானது கொள்ளம்பூதூர் அப்படிங்கிற தலத்தை அடையும்படி ஆற்றை கடக்க வந்தாச்சு அப்படிங்கறத அத சொல்லி மகிழ்கிறார். சரி, இனி ஏழாவது பாடல், ஆஹ் மன்னிக்கணும், ஆமா ஏழாவது பாடல். ஆறு வந்தனையும் கொள்ளம்பூதூர் ஏறு தாங்கிய இறைவனை உள்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமார் அருள் ஆஹ் நம்பனே அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
சரி, ஆறு வந்தடைகின்ற கொள்ளம்பூதூரில் ஏறுன ரிஷபம், அது தாங்கிய இறைவனை தியானிக்க ஓடம் தானாகவே இங்கு வந்து விட்டது இல்லையா? ஆஹ் இந்த மயிலாப்பூர்ல பூம்பாவைய பதிகம் முற்று பெறுவதற்கு முன்பாகவே அவ வெளிப்பட்டுட்டா. பெரிய புராணம் நமக்கு அதை சொல்லும். அதே மாதிரிதான் இதுலயும் அவர் வந்து ஆஹ் ஐந்தாவது பாடல் பாடி முடிக்கவும் வெளிய கரை சேர்ந்தாச்சுங்கிறத ஆறாவது பாடல்ல ஓடம் வந்தனையும் கொள்ளும் போதும் சொல்லி, ஏழாவது பாடல ஆறு வந்தனையும் கொள்ளும் போதும் அப்படின்னு அழகா நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, அப்ப துன்பக் கடலிடை தோணி தொழில் பூண்ட தொண்டர் தமை இன்பக் கடல் முகந்து ஏற்றும் தகையன ஐயாறன் அடித்தளமே அப்படிங்கிறது அஹ் அந்த அப்பர் சுவாமிகள் வாக்கு. அதையும் ஞாபகம் வச்சுக்கிடலாம். ஆஹ் இனி அதற்கு அடுத்த பாடல், அஹ் குரக்கினம் பயிலும் கொள்ளம்பூதூர் அரக்கனை செற்ற ஆதியை உள்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமார் அருள் நம்பனே அப்படிங்கிறது. குரங்கு கூட்டங்கள்ல மரங்கள்ல ஆடி குதிப்பதால் உண்டாகக்கூடிய ஒலி, அந்த ஒலி நிறைந்த கொள்ளம்பூதூர்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் ராவணனை மலையின் கீழ் நெருக்கியவர் இல்லையா? அந்த சிவபெருமானை தியானிக்க இந்த ஓடம் தானாக தள்ளாவர். அதே மாதிரியே குறையும் பாடியிருந்தார். கரை சேர்ந்தாலும் அப்படியே அத பதியத்தை அப்படியே பாடுறார். சரி, செற்றன்னா கோபித்தன்னு அர்த்தம். அரக்கனை செற்றன் வந்து இல்லையா, ராவணன் மேல கோவப்பட்டு அவனை சரி பண்றாரு அப்படின்ட்டு. இப்போ நமக்கு இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயம் என்ன நினைக்கணும்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவங்களும் பரவும் பரிசு ஒன்று அரியேன்னு திருவையாறுல அந்த பக்கம் நின்று வேண்டும் போது அது விலகி அவருக்கு வழி விட்டுது. ரெண்டு பக்கமும் நீர் ஒதுங்கி நடையில நடுவுல நடபாத மாதிரி அவருக்கு போட்டு அவரு அந்த கரைக்கு போயிட்டாரு. அது மாதிரி இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தா, சுவாமி தீர்த்தமாகவும் இருக்கிறார். சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார் தாமேங்கிறது அப்பர் சுவாமியோட வாக்கு. மேலும் தீர்த்தனை சிவனை சிவலோகனை என்றும் பாடியிருப்பார். ஆறாம் திருமுறையில தீர்த்தா அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆக அந்த அட்ட மூர்த்தத்துல நீராகவும் பெருமான் தானே இருக்கிறாரு, அதனால இது சாத்தியம். சரி, இனி அடுத்தாற் போல ஏழாவது பாடல், அஹ் மன்னிக்கணும் ஒன்பதாவது பாடல். பருவரால் உகங்கொள்ளும் பூதூர் இருவர் காண்பரியான் கழல் உள்க செல்ல உந்துக சிந்தையார் தொழ நல்குமார் அருள் நம்பனே என்பது பாடல். சரி, பருவரால் உகழும் இல்லையா, பருத்த வரால் மீன்கள் அது துள்ளுகின்ற திருக்கொள்ளம்புதூர்ல எழுந்த உகழும்னா துள்ளுதல், அப்படி இருக்கக்கூடிய அந்த திருமால் அந்த தலத்துல சுவாமி எழுந்தருள் இருக்கிறார். அங்க வந்து திருமாலும் பிரம்மனும் காண்பதற்கு அரியவராக இருக்கிறார். அவரோட திருவடிகளை தியானிக்க ஓணம் தானாக எம்பும் என்று சொல்லுகிறார். உம் அதாவது பக்தர்கள் பணிய வைத்தார், பக்தர்களுக்கு அருளும் வைத்தார். அந்த அந்த கருத்தை இங்க நினைச்சுக்கிடலாம். சாமானியர்களுக்கு இது சாத்தியம் கிடையாது. அவன் தன்னை ஒப்படைச்சுக்கணும் சுவாமிகிட்ட முழுமையா இல்லையா? இந்த அடியார்கள் அப்படிங்கிறவங்களே நடமாடும் கோயில் அப்படின்னு தானே சொல்லுவோம். நாங்க உள்ள அகக்கோயில்ல கும்பிட்டோம் ஏன் நாங்க புறத்தே ஒண்ணு கும்பிடணும்னு கேட்கிறாங்கல்ல. காயமே கோயிலாக, கடிமனம் அடிமையாக, வாய்மையே தூய்மையாக, மனமணி லிங்கமாக, நேயமே நெல்லும் நெய்யும் பாலா நிறைய நீர் அமையா ஆட்டி பூசனை ஈசனார்க்கு போற்றவி காட்டினோம் எங்க பாடல். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எல்லாமே இதுல பொருத்தி பார்த்துக்கலாம். சரி, அடுத்து பத்தாவது பாடல். ஆஹ் நீரக கழனி கொள்ளம்பூதூர் தேரமன் செற்ற செல்வனை உள்கச் செல்ல உந்துக சிந்தையார் தோழ நல்குமாறருள் நம்பனே அப்படின்னு சொல்றார். நீரகம், நீரை தன்னிடத்தே உடைய நீரக அப்படின்னு அர்த்தம். நீரக கழனி அப்படிங்கிறதுனால கொள்ளம்பூதூர்ல நீர்வளம் நிலவளம் ரெண்டுமே நல்லா இருந்திருக்கு. ஆக அந்த நீர்வளம் மிக்க வயல்களை உடைய கொள்ளம்புத்தூர்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் ஆஹ் தேரமன் இல்லையா, தேரர்கள்னா பௌத்தர்கள் சமணர்கள், அவங்கள பகைத்து பேசக்கூடிய செல்வனான சிவபெருமானை தியானிக்க ஓணம் தானா தள்ளப்படுது அப்படிங்கிறதையும் நாங்க வந்து உன்னை வழிபடுவதற்கு நீ அருள் செய் என்று கேட்டு முடிக்கிறார். ஆஹ் தொண்டர்கள் தொழ வைத்தார் எமக்கு என்றும் இன்பம் வைத்தார் என்ற சொற்றொடர்களை இங்கேயே ஆசை போட்டுக் கொள்ளலாம். இனி நிறைவு பாடல். கொன்றை சேர் சடையான் கொள்ளம்பூதூர் நன்று காழியுள் ஞான சம்பந்தன் என்று சொன்மாலை கொண்டேத்த வல்லார் போய் என்றும் வானவரோடு இருப்பாரே அப்படிங்கிறது பாடல். கொன்றை மலர்களை அணிந்த ஜடைமுடியுடைய சிவபெருமான் எழுந்தருளிருக்கக்கூடிய இந்த கொள்ளம்புதூர்ல ஆஹ் நல்ல புகழை உடைய காளியில வசிக்கக்கூடிய ஞான சம்பந்த பெருமான் உரைத்த இந்த பதிக பாமாலையால் இறைவனை போற்ற வல்லவர்கள் எப்போதும் தேவர்களோடு கூடி மகிழ்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த நிகழ்வு அன்னைக்கு ஞான சம்பந்த பெருமான் காலத்துல நடந்திருக்கு.
ஆனா அதை இன்னும் பிற்பட்டு பல்லாயிரம் ஆண்டுகள் இதை யார் கூறினாலும் என்றென்றைக்கும் தமக்கு வந்த ஆபத்துல இருந்து நீங்கலாம். இவங்க எப்படி ஆபத்து நீங்கி அந்த ஆத்த கடந்து தலத்துக்கு போனாங்களோ அது போல நட்டாத்துல நின்று தவிச்சா எப்படி இருக்கும், அப்படி இல்லாம கரெக்டா அந்த தலத்துக்கு போயிட்டாங்க இல்லையா, அது போல ஒரு விஷயம் ஆபத்துல இருந்து நீங்கலாம்ங்கிறது ஒண்ணும், உயர்ந்த நிலையை அடையலாம் என்பதும் இதிலே உணர்த்தப்பட்டிருக்கிறது. இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் மற்றும் Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள், சிவனைய செல்வர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்குகிறேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.